மோதலும் காதலும் சீரியல் முடிய போறதா சொல்லி இப்போ ஒரு செய்தி ரொம்ப வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கிற நிலையில இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு வர என்ன காரணம், எப்போ இந்த சீரியல் முடிய போகுது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ஸ்டார்ட் ஆன சீரியல் தான் மோதலும் காதலும். இந்த சீரியல் குடும்ப பாசம் மற்றும் காதல மையமா வச்சு ரொம்ப நல்லா எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா கடந்த சில மாசமா இந்த சீரியல் கொஞ்சம் டல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம எதிர்பார்த்த அளவுக்கு டிஆர்பி ரேட்டிங்ஸும் வரல. தொடர்ந்து இதே மாதிரி போயிட்டு இருக்கிற காரணத்தினால வேற வழி இல்லாம இப்போ இந்த சீரியல் அடுத்த சில எபிசோட்ஸோட முடிவுக்கு கொண்டு வர போறதா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த சீரியலுக்கு ரசிகர்கள் மத்தியில நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கிறதுனால பல ரசிகர்கள் ஏன் வெறும் டூ ஹண்ட்ரட் எபிசோட்ஸ் மட்டும் போயிருக்கிற நிலையில சீரியல் முடிக்க போறீங்க, நல்லாதான் சீரியல் போகுது, எப்போதைக்கு முடிக்காதீங்க அப்படின்னு ரொம்ப உருக்கமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த சீரியல் முடிவுக்கு வர போறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிட்ட மாதிரி சொல்றாங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மோதலும் காதலும் சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியல் முடிவுக்கு வந்தா எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.